வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீபில்ட்டுங்க அறுபது பர்சன்ட் இருக்குது ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க நாற்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் உடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது குறைச்சி பேசிக்கலான்னு ஓனர் சொல்லிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்க நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் சவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்